முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
ஷிரடிக்கு அவர் வரும்பொழுது முதல்ல வரும்பொழுது பதினாறு வயசில் வந்தார். வரும்போது நேர கோபர்கான் தான் முதல்ல வந்த இடம். அந்த கோபர்கான்கிற கிராமத்தில் அவர் இருந்த உடனே அங்கே சில சர்ச்சைகள் வந்து அங்கேருந்து அவர் நகர்த்தப்பட்டார். அங்கேருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வந்த இடம் தான் இந்த ஷிரடி கிராமம்.
ஒரு தவசீலர், உத்தமமான தவசீலர். அவருக்கு வந்து இங்க ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்கு. அங்க பாபா கூட அவர் என்ன சொன்னாரோ, நான் வேப்ப மரத்தடியில் அமர்வதை விரும்புகிறேன்.
ஷிரடிக்கு கோயிலுக்குள்ளே இருக்கிற வேப்ப மரம் வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு வேப்ப மரம். இந்த வேப்ப மரம் தான் அவர் ஆதியில் உட்கார்ந்தது. அதன் அருகாமையில் உபயோகித்த ஒரு வீடும் அங்கே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. அங்கே அவருடைய நினைவாக இன்றைக்கும் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. ரொம்ப அருமையான இடம்.
பாபா இது இதில் அமர்ந்து கொண்டு கண்களை மூடி தியானிக்கும் பொழுது பாபா பலருக்கு தரிசனம் தருவதாக பலரும் உணர்ந்திருக்கிறார்கள். இந்த சாய்தாம் என்ற இடத்தில் பாபா முதன் முதலாக வந்திருந்து மரத்தடியில் அமர்ந்து குடும்பத்தினரோடு அங்கு கட்டிலில் அமர்ந்து உறங்கி அவர் குடும்பத்தினர்கள் ஒன்றாக வந்து ஆசீர்வதித்து இது அற்புதங்கள் எல்லாம் நடந்திருக்கின்றது.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஐபிசி பக்தியில பாபா மாமியுடன் ஷீரடியில் யாத்ரா நிகழ்ச்சியில சாய்பாபாவை பத்தியும் ஷீரடியில நம்ம பார்க்க முடியாத நிறைய இடங்களை பத்தியும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வாரம் ஷீரடியில் யாத்ரா நிகழ்ச்சியில சாய்பாபாவை பத்தி நமக்கு தெரியாத மேலும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்றதுக்காகவும் அங்க இருக்கக்கூடிய இடங்களை பத்தின சில தகவல்களை பகிர்றதுக்காகவும் நம்ம கூட குருஜி இன்னைக்கு இருக்காரு. வணக்கம்.
சாய்ராம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், சொல்லுமா.
ரொம்ப சந்தோஷம். பொதுவா அந்த சாய்பாபா முதல் முதல்ல போன இடம் சாய்தாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த சாய்தாம் இடத்தை பத்தி எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சாய்ராம் எனக்கு ரொம்ப தெரியும்னு என்னால் நினைக்க முடியாது. ஏன்னா இந்த கற்றது கைமண் அளவு மாதிரி பாபாவை பற்றி எத்தனையோ பேர் நிறைய ஆராய்ச்சிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னும் அந்த பதில் கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னா, இந்த பாபா பக்திங்கிறது ஒரு தனி சாம்ராஜ்யம். சாய் டிவோட்டிஸ்னால் இவங்க ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாங்க, இவங்க பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு ஒரு நிச்சயமான நம்பிக்கை இருக்குது. அந்த மாதிரி அவர் வளர்த்துருவார் அந்த பக்தர்களை. சாய் டிவோட்டிஸ்னாலே எப்போவுமே ஒரு சமூகத்தில் மரியாதையும் இருக்கும். அவங்க யார்கிட்டையும் எந்த தொந்தரவுக்கும் போக மாட்டாங்க. ரொம்ப சாமி பக்திங்கிறத விட சாய் பக்திங்கிறதுக்கு வேல்யூ ஜாஸ்தி. மகான்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், மகான்களுடைய அருமையை புரிஞ்சுக்கணுங்கிறது தான் கான்செப்ட் நிறைய இருக்குது. ஆண்டவன்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும், முருகன் இப்படி, விநாயகர் இப்படி, சிவன் இப்படின்னு. ஆனால் அரிய மகான்களுடைய சரிதம் இருக்கு இல்லையா, அதுக்கு ரொம்ப வேல்யூ ஜாஸ்தி. அவங்களுக்குன்னு தனியாக எந்த பக்தியும் பாடலும் கிடையாது. அவங்க சரிதம் தான், அவங்க சச்சரிதம் எப்படி பாபாக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அந்த மாதிரி பாபா வந்து பலவேறான வரலாறுகள் இருக்குது. அவர் ஒரு அந்தணர் குலத்தில் பிறந்தார், அப்புறம் ஒரு முஸ்லீம் பக்ரிக்கிட்ட வளர்ந்தார், அதுக்கப்புறம் வந்து ஷீரடிக்கு தன்னுடைய ஒரு சேலுவில் குருகிட்ட ஒரு இருந்தார் பல காலம். அவர் தன்னுடைய இதை மெய்ப்பிக்க, பாபா தன்னுடைய சக்தியை மெய்ப்பிக்க சில பரீட்சைலாம் அவர் வச்சார். ஒரு மரட்டு பசுக்கு பால் கறக்க வச்சார். தான் கண் முழுக்க மிளகாப்பொடி தூவிட்டு அவர் கையால் தடவை சொல்லி அவர் கண் முழிச்சு பார்த்தாரு. இப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. இது இது வந்து இதெல்லாம் என்ன அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதெல்லாம் மீறி கொடுக்குற தெய்வம் யாராக இருந்தால் என்ன, அவர் மேலே நாங்கள் வச்சுருக்கிற அன்பு தான் பக்தி. அந்த அன்பை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம்னு சொல்லி தான் இன்றைக்கி சாய் டிவோட்டிஸ் பாபாவை தேடி எல்லா கோயில்களுக்கும் போகிறாங்க. அதே மாதிரி தான் ஷீரடிக்கு. ஷீரடிக்கு அவர் வரும்பொழுது முதல்ல வரும்பொழுது பதினாறு வயசில் வந்தார். வரும்போது நேர கோபர்கான் தான் முதல்ல வந்த இடம். அந்த கோபர்கான்கிற கிராமத்தில் அவர் இருந்த உடனே அங்கே சில சர்ச்சைகள் வந்து அங்கேருந்து அவர் நகர்த்தப்பட்டார். அங்கேருந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து வந்த இடம்தான் இந்த ஷீரடி கிராமம். ஷீரடி வந்து ஒரு புண்ணிய பூமி அப்படிங்கிறதுல இன்னொரு கருத்து யாருக்குமே கிடையாது உலகம் முழுக்க. காரணம் என்னென்னா, இந்த பக்கம் சுக்கராச்சாரியார் தபோபூமின்னு சுக்கரனோட கஷேத்திரம் அங்கே தான் இருக்குது ஷீரடிக்கு பக்கத்தில். இந்த பக்கம் சனி சிங்கனாப்பூர்னு ஒரு சனீஸ்வரனுடைய இடமும் அங்கே தான் இருக்குது. குருக்கும் சுக்கிரனுக்கும் சனிக்கும் நடுவில் குருவாக பாபா அந்த இடத்த தேர்வு செஞ்சார் ஷீரடியங்கிறது தான் கான்செப்ட் உண்மை. அது என்னுடைய அணுகுமுறையில் பல தடவை ஒரு இரநூறு வாட்டிக்கு மேலே நான் ஷீரடிக்கு போயிருக்கேன். போனதில் எனக்கு கிடைச்ச பல தகவல்கள். அங்கே அவருக்கு ஒரு ஒரு அஞ்சாறு பேர் ரொம்ப க்ளோஸ் டிவோட்டிஸாக இருந்தாங்க. முத முதல்ல அவரை வரவேற்றது வந்து மெகல்சாபதி அப்படிங்கிறவர். அந்த ஃபேமிலி இன்னும் ஷீரடியில் இருக்காங்க. மெகல்சாபதி அப்போது ஒரிஜினலாக இந்த கந்தோபா கோயில் இருந்த இடம் வந்து நீம்காவுன். நீம்காவுன் பக்கத்தில் தான் சாய்தாம் இருக்கு. நீம்காவுன்கிற இடத்துல தான் பழைய கோயிலை இப்போ புதுப்பிக்கிறாங்க. இப்போ கூட அதை புதுப்பிச்சு அந்த கந்தோபா அந்த ரெண்டு தேவியரையும் மேலே கொண்டு வந்திருக்காங்க இப்போது. அது பக்கத்தில் இருக்கிறது நீம்காவுன். அந்த நீம்காவுன்னு அந்த ஊருக்கு பேர் வந்தது. நீம்காவுன்னா வேப்ப ம வேப்ப மர கிராமம். அந்த நீம்காவுன்னு அந்த பேர் வந்ததுனாலேயே அந்த வேப்ப மரத்தினால தான் அந்த பேர் வந்தது. பாபா முத முதல்ல உட்காந்தது ஒரு வேப்ப மரத்துக்கு கீழேன்னா அது நீம்காவுனில் இருக்கிற வேப்ப மரம் தான். அந்த வேப்ப மரம் தன்னுடைய இலைகளில் பாதியை இனிப்பாகவும் பாதியை கசப்பாகவும் வச்சுருக்கும் எப்போவுமே. இப்போ கூட நம்ம ஷிரடிக்கு கோயிலுக்குள்ளே இருக்கிற வேப்ப மரம் வந்து அங்கே பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஒரு வேப்ப மரம். இந்த வேப்ப மரம் தான் அவர் ஆதியில் உட்காந்தது. அதன் அருகாமையிலே அவர் உபயோகித்த ஒரு வீடும் அங்கே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. அங்கே அவருடைய நினைவாக இன்றைக்கும் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. ரொம்ப அருமையான இடம் அது.
இந்த சாய்தாம் என்ற இடத்தில் பாபா உடலோடு வாழ்ந்த பொழுது முதன் முதலாக இங்கு வந்து ஒரு வேப்ப மரத்தடியில் அமர்ந்து, பின்னர் இங்கே வந்து இங்கே உள்ளவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய குடும்பத்தினராக குடும்பத்தினரில் ஒன்றாக ஆகி இங்கு எல்லோருக்கும் ஆசி வழங்கியுள்ளார். வாருங்கள், இந்த சாய்தாமில் பாபா அமர்ந்த அந்த கட்டில் கண் தெரியுமாறு காட்சி அளித்த அற்புதம், இங்கே இருப்பவருடைய ஒரு தாத்தாவிற்கு நிகழ்த்திய அற்புதங்கள், இவையெல்லாம் நம்ம காணலாம். இந்த சாய்தாம் என்ற இடத்தில் முதன் முதலாக பாபா வருகை தந்தபோது இங்கே உள்ள அந்த வேப்ப மரத்தடியில் தான் அமர்ந்தார். பிறகு இவருடைய இங்கு இருக்கும் அந்த தொண்டிராம் சவான் பாபா என்று சொல்லக்கூடிய அவருடைய அவருடன் பாபாவுடனான நட்பு மிகவும் நெருக்கமானது. அவரும் பாபாவும் இணைந்து பல நாட்கள் உரையாடி மகிழ்ந்திருக்கின்றனர். இந்த இடத்தில் தொண்டிராம் சவன் பாபா அவருடைய அந்த கட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. பாபா இதில் அமர்ந்து கொண்டு கண்களை மூடி தியானிக்கும் பொழுது பாபா பலருக்கு தரிசனம் தருவதாக பலரும் உணர்ந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் வந்து இந்த தொண்டிராம் சவன் பாபா அவர்களுடைய பரம்பரையினருக்கு கிடைத்துள்ளது. இன்னமும் அவர்கள் இங்கு சாய்தாமில் மிகப்பெரிய பாபாவிற்கான ஆலயத்தை எழுப்பி முறையாக பூஜை புனஸ்காரங்கள் பாபா இருந்த காலத்தில் வாழ்ந்த காலத்தில் என்ன எது மாதிரியான ஒரு ஒரு மரியாதையும் அன்பும் பக்தர்களுக்கு வந்து ஒரு உதவியும் செய்து வந்தார் வந்தாரோ அதே மாதிரி அவருடைய பரம்பரையினும் இன்னும் செய்து வருகிறார்கள். அந்த தொண்டிராம் சவான் பாபா தவசீலர், உத்தமமான தவசீலர். அவருக்கு வந்து இங்கே ஒரு வேப்ப மரம் ஒன்று இருக்கு. இங்கே வந்து உட்கார சொன்னப்போ கூட அவர் என்ன சொன்னாரோ, நான் வேப்ப மரத்தடியில் அமர்வதை விரும்புகிறேன்னாராம். ஸோ வேப்ப மரத்தடியில் வந்து உட்கார்ந்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமியான இந்த சாய்தாமில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆலயத்தை பாபாவிற்காக அவருடைய பரம்பரையினர் எழுப்பி இன்னமும் அதை ஆர்த்தி அந்த எடுத்து பராமரித்து கொண்டு வருகிறார்கள்.
Om Sairam. I B C Bakthi channel நடத்தும் இந்த ஷிரடி யாத்திரையில் இன்று நாம் வந்து இருக்கக்கூடிய தரிசிக்கவிருக்கக்கூடிய புனிதமான ஸ்தலம் வந்து கோபர்காம் என்ற புண்ணிய பூமி. கோதாவரி நதி ஓடிக்கொண்டிருக்கும் அந்த புண்ணிய பூமியில் சாய்தாம் என்ற இடம். அந்த சாய்தாம் என்ற இடத்தில் பாபா முதன் முதலாக வந்திருந்து அந்த மரத்தடியில் அமர்ந்து அவருடைய அந்த குடும்பத்தினரோடு அங்கு கட்டிலில் அமர்ந்து உறங்கி அவர் குடும்பத்தினரில் ஒன்றாக வந்து ஆசீர்வதித்து இது அற்புதங்கள் எல்லாம் நிறைய நக நடந்திருக்கின்றது. இந்த சாய்தாம் என்ற இடத்தில் வந்து நம்ம அமர்ந்து நம்முடைய நேயர்களுக்கு இந்த தரிசனத்தை காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்தில் நடந்த அற்புதங்களை எல்லாம் நாம் இனி தொடர்ந்து நாம் காண்போம்.
சாய்பாபா ஷீரடி வர்றதுக்கு முன்னாடியே முதல் முதல்ல போன இடம் வந்து சாய்தாம் அப்படின்னு சொல்லப்படுது. அவர் முதல் முதல்ல போனதால தான் அங்க சாய்தாம்னு பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் இருக்கு. அந்த வேப்ப மரத்துக்கு கீழே தான் அவர் முதல் முதல்ல அமர்ந்ததா சொல்லப்படுது. அந்த மரத்துல வந்து இன் இப்ப வரைக்குமே மஞ்சள் நூல் கட்டி எல்லாருமே வேண்டுதல் சொல்றாங்க. அப்படி மஞ்சள் நூல் கட்டி வேண்டும் போது அவங்களுடைய வேண்டுதல்கள்லாம் நிறைவேறதாகவும் சொல்லப்படுது. நீங்க ஷீரடி போறீங்க அப்படின்னா இந்த வேப்ப மரத்துல உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி நீங்க மஞ்சள் நூல் கட்டி உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.